الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في Quran الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي Muhammad صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. வார்த்தைகளில் மிகச்சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிமுறைகளில் மிகச்சிறந்த வழிமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்றும், விடயங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் போர்வையில் மார்க்கத்தினுள் உட்புகுத்தப்படக்கூடிய புது அம்சங்கள் என்றும், அப்படி உட்புகுத்தப்படக்கூடியவைகள் நூதனங்கள் பித்அத்துகள் என்றும், அந்த பித்அத்துகள் அனைத்தும் வழிகேடுகள் என்றும், அந்த வழிகேடுகள் அனைத்தும் நாளைய மறுமையுடைய நாளையிலே நரகத்தின் பால் இட்டுச் செல்லும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஒவ்வொரு உபதேசத்தின் ஆரம்பத்திலும் உம்மத்துக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய இந்த வார்த்தைகளை கூறி என்னுடைய விடயத்தினில் நுழைகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒருமுறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உமிர்து அன் நுகாத்தில அன்னாஸ ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ யுகீமுஸ் ஸலாத வ யு'த்துஸ் ஸகாத் ஃபஇதா ஃபஅலூ ذلك அஸமூ மின்னி திமாஅஹும் வ அம்வாலஹும் வ அஅராதஹும் வ ஹிசாபுஹும் அலல்லாஹி தஆலா. நான் இந்த உம்மத்துடன் போராடும்படி ஏவப்பட்டிருக்கிறேன். எதுவரைக்கும் என்று சொன்னால், அவர்கள் கலிமாவை சொல்லி தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தை நிறைவேற்றும் வரைக்கும் அவர்களுடன் போராடும்படி நான் ஏவப்பட்டிருக்கிறேன். அவ்வாறு அவர்கள் கலிமாவை சொல்லி தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் நிறைவேற்றுவார்கள் என்றிருந்தால் அவர்களுடைய உயிர்களையும் அவர்களுடைய சொத்துகளையும் அவர்களுடைய மானங்களையும் பாதுகாத்து கொண்டு விட்டார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதன் மூலம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை உணர்த்துகிறார்கள் என்று சொன்னால், ஒருவன் கலிமாவை சொல்லி தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தை நிறைவேற்றி முஸ்லிமாக வாழ்கிறான் என்றிருந்தால் அவனுடைய உயிருக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கிறது, அவனுடைய சொத்துக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கிறது, அவனுடைய மானத்துக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மூன்றுக்கும் பாதுகாப்பு உத்தரவாதத்தை islam அளிக்கிறது என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இவ்வாறு ஒரு முஸ்லிமுடைய உயிருக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கிறது என்றால், அவனுடைய சொத்துக்கு இருக்கிறது என்றிருந்தால், அவனுடைய மானத்துக்கு இருக்கிறது என்று இருந்தால் அதை பாதுகாக்கக்கூடிய பிரதான பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிமின் மீது இருக்கிறது. எனவேதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராம் தமுஹு வமாலுஹு வ இர்து. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மற்ற முஸ்லிமின் மீது ஹராமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய உயிர் ஹராமாக இருந்து கொண்டிருக்கிறது, அவனுடைய சொத்து ஹராமாக இருக்கிறது, அவனுடைய மானம் ஹராமாக இருக்கிறது. எனவே எந்த முஸ்லிமுக்கும் பிற முஸ்லிமுடைய உயிரிலே கை வைக்க முடியாது, பிற முஸ்லிமுடைய சொத்திலே கை வைக்க முடியாது, பிற முஸ்லிமுடைய மானத்திலே கை வைக்க முடியாது. இந்த மூன்று விடயத்திலும் பிற முஸ்லிம்களுடைய விடயத்தில் இந்த மூன்றிலும் பிற முஸ்லிம்கள் பரிகாசம் செய்யவோ இவற்றில் விளையாடவோ அனுமதி கிடையாது என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஸ்லிமுக்கு இருக்கக்கூடிய இந்த பண்பை பற்றி சுருக்கமாக குறிப்பிடுகிறார்கள். ஒருமுறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, சிறந்த முஸ்லிம் யார் என்று கூறுங்களே என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க, அப்பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்பவன் அவன் எப்படிப்பட்டவன் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் என்பவன் எவனுடைய கையிலிருந்தும் எவனுடைய நாவிலிருந்தும் பிற முஸ்லிம்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறார்களோ இவன் தான் உண்மையான முஸ்லிம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதன் மூலம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் என்பவனின் மூலமாக ஒரு முஸ்லிம், ஒரு உண்மையான முஸ்லிம், ஒரு சிறந்த முஸ்லிமை பார்ப்பதாக இருந்தால் அவனுடைய நாவிலிருந்தும் அவனுடைய கையிலிருந்தும் பிற முஸ்லிம்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, எந்த துன்பமும் இருக்காது, எந்த கஷ்டமும் இருக்காது. மாறாக பிற முஸ்லிம்கள் இவனுடைய நாவின் மூலமாகவும் இவனுடைய கையின் மூலமாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள் என்பதைத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்னொரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமை பற்றி குறிப்பிடும் பொழுது அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், முஸ்லிம் என்று சொல்லப்படக்கூடியவன், முஸ்லிம் எனப்படக்கூடியவன் அவன் பிற முஸ்லிமுடன் சகோதரத்துவத்தை பேணி நடப்பான். எவ்வாறு தன்னுடைய சொந்த உறவுகளுடன் சகோதரத்துவத்தை பேணி நடக்கிறானோ அதே போன்றுதான் அவன் பிற முஸ்லிம்களுடன் சகோதரத்துவத்தை பேணி பரஸ்பரத்துடன் ஒற்றுமையாக நடப்பான் என்பதை கூறிவிட்டு அடுத்ததாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், லா யதுலிமுஹு, அவன் அவனுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். அது அவனுடைய உயிரிலே கை வைப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது அவனுடைய சொத்திலே கை வைப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது அவனுடைய மானத்திலே கை வைப்பதாக இருந்தாலும் சரி, அவன் பிற முஸ்லிமுக்கு இவ்வாறு அவன் பிற முஸ்லிமுடைய மானத்தில் சொத்தில் உயிரில் கை வைக்கும் பொழுது அது அவன் மீது அநியாயம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. எனவே தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக குறிப்பிட்டார்கள், இவ்வாறு ஒரு முஸ்லிம் இவ்வாறு அநியாயம் செய்வனாக இருந்தால் அதற்கு மிக துணையாக மிக பிரதானமாக செயற்பட போகிறது அவனுடைய நாவும் கையுமாகத்தான் இருக்கிறது. இதனால் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையான ஒரு முஸ்லிம் சிறந்த முஸ்லிமுடைய நாவின் மூலமாகவும் அவனுடைய கையின் மூலமாகவும் பிற முஸ்லிம்களுக்கு தொந்தரவு துன்பம் என்பது இருக்காது என்பதை தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேற்கூறப்பட்ட ஹதீஸிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறான், அவன் பிற முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய வேண்டாம் என்று கூறுவதை விட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அவன் பிற முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமை பற்றி குறிப்பிடும் பொழுது இவன் அநியாயம் செய்ய மாட்டான் என்று குறிப்பிடுவதாக இருந்தால் ஏன் அவன் பிற முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், ஏன் அவ்வாறு பிற முஸ்லிமுடைய சொத்தில் மானத்தில் உயிரில் கை வைக்க மாட்டான் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால், ஒரு உண்மையான முஸ்லிமை பொறுத்தவரையில் அவன் மார்க்கத்தை படித்தவனாக, Quran ஐ படித்தவனாக, சுன்னாவை படித்தவனாக, நாளைய மறுமையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பற்றி அறிந்தவனாக இருக்கிறான். அவனுடைய சூழலில் அவனுக்கு எப்படியாப்பட்ட அல்லாஹ்வுடைய கண்காணிப்புகள் இருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் அவன் அறிந்திருக்கக்கூடியவனாகத்தான் இருப்பான். அல்லாஹு தஆலா திருமறையிலே குறிப்பிடுகிறான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். இந்த மனிதன் எந்த ஒரு வார்த்தையையும் பேச மாட்டான், அவனிடம் ரகீப் அதீத் என்று சொல்லப்படக்கூடிய இரு மலக்குகள் இருந்தே தவிர. ஆக ஒரு மனிதன் எந்த வார்த்தையை சொன்னாலும் அவர் சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளும் பதியப்படுகின்றன. நாளைய மறுமையுடைய நாளையிலே அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அனைத்தும் அல்லாஹுடைய அந்த சங்கிதானத்திலே அது அம்பலப்படுத்தப்பட போகிறது. இந்த உலகத்திலே மறைமுகமாக அல்லது வெளிப்படையாக பிற முஸ்லிமுடைய மானத்தில் கை வைத்ததாக இருந்தாலும் சரி, சொத்திலே கை வைத்ததாக இருந்தாலும் சரி, அவனுடைய உயிரிலே கை வைத்ததாக இருந்தாலும் சரி, நாளைய மறுமையுடைய நாளையிலே அது அம்பலமாக போகிறது என்ற அந்த உண்மையை புரிந்த ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுடைய மானத்தில் கை வைக்க மாட்டான், அவனுடைய சொத்திலே கை வைக்க மாட்டான், அவனுடைய உயிரிலே கை வைக்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஏன் ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுடைய விடயத்தில் அநியாயமாக நடந்து கொள்ள மாட்டான் என்பதை நாம் பார்த்தால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு முறை குறிப்பிட்ட சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், வங்குரோத்துக்காரர் யார் என்பதை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க சஹாபாக்கள் குறிப்பிடுகிறார்கள், எவனிடம் தீனார்கள் திர்ஹம்கள் அற்றவனாக இருக்கிறானோ அவன்தான் வங்குரோத்துக்காரர் என்று குறிப்பிட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைய மறுமையுடைய நாளையில எவன் உண்மையான வங்குரோத்துக்காரன் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாளைய மறுமையுடைய நாளையிலே மலை போன்ற அமல்களை எல்லாம் எடுத்து வந்து எந்த அமலும் இல்லாமல் பிறனுடைய பாவங்களை சுமக்கக்கூடிய மிக துர்ப்பாக்கியமான கவலையான நிலைக்கு செல்லக்கூடியவன் தான் அவன்தான் உண்மையான வங்குரோத்துக்காரன் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படியாப்பட்ட இந்த துர்ப்பாக்கியமான நிலைக்கு காரணமாக அமைய போகிறது இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் மனிதன் அவனுடைய நாவையும் அவனுடைய கையையும் அநியாயமான முறையில் பிற முஸ்லிமுடைய மானத்திலும் அவனுடைய சொத்திலும் அவனுடைய உயிரிலும் கை வைக்கின்ற அந்த காரணத்தினால் தான் அவன் இப்படியாப்பட்ட ஒரு நிலைமைக்கு செல்ல போகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த ஹதீஸிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நாளைய மறுமையுடைய நாளையிலே மலை போன்ற அமல்களை எடுத்து வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே ஒவ்வொருவராக வருவார்கள். அல்லாஹ், யா அல்லாஹ், இவன் எனக்கு இப்படியாப்பட்ட, இவன் எனக்கு அடித்தான், இவன் எனக்கு ஏசினான், இவன் என்னை பற்றி புறம் பேசினான், இப்படி ஒவ்வொருவராக குறிப்பிட்டு ஒவ்வொரு தமக்கு செய்யப்பட்ட அநியாயங்களை குறிப்பிட்டு இவருடைய நன்மையெல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டு கடைசியாக இவருடைய நன்மைகளெல்லாம் அழிந்ததன் இல்லாமல் போனதன் பின்னால் அடுத்தவருடைய பாவத்தையும் சுமக்கக்கூடிய துர்ப்பாக்கியமான நிலைக்கு செல்வதாக இருந்தால் இந்த மனிதனுடைய கையும் இவனுடைய நாவும் செய்யக்கூடிய இந்த வேலையின் காரணமாகத்தான். இதை பின் நாம் பிறிதொரு ஹதீஸிலே காணலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை சுருக்கத்தில் நுழைவிக்கக்கூடிய நரகத்தை விட்டும் தூரப்படுத்தக்கூடியவற்றை கற்றுத்தாருங்களே என்று கூற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை குறிப்பிடுகிறார்கள், ஜக்காத்தை குறிப்பிடுகிறார்கள், நோன்பை குறிப்பிடுகிறார்கள், ஹஜ்ஜை குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு அனைத்தையும் குறிப்பிட்டு விட்டு இறுதியாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, இவை அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய, இவை அனைத்தையும் பொதியக்கூடிய, இவற்றை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயத்தை கற்றுத்தரட்டுமா என்று குறிப்பிட்டு விட்டு அதற்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கற்றுத்தாருங்களே என்று கூற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு நாவை பிடித்து இதை நீங்கள் பாதுகாப்பாக பேணிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூற ஆச்சரியம் அடைந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், வ இன்னா லமுஆஹதூன பிமா நதகல்லமு பிஹி, இந்த நாவின் மூலமாக பேசக்கூடிய வார்த்தைகளின் காரணமாகவும் நாங்கள் குற்றம் பிடிக்கப்படுவோமா என்று முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியத்துடன் கேட்கிறார்கள். அதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பதிலை குறிப்பிடுகிறார்கள். முஆதே, நாளைய மறுமையுடைய நாளையிலே மனிதர்களை நரகத்திலே முகங்குப்புற இழுத்து வீசப்படுவதற்கு மிக பிரதானமான காரணமாக அமையக்கூடியது இந்த நாவுதான். பெரும்பாலான மனிதர்கள் நாளைய மறுமையுடைய நாளையிலே நரகத்தில் நுழைய போகிறார்கள். இந்த நாவு சம்பாதித்து கொடுத்த விடயங்களின் மூலமாகத்தான் நாளைய மறுமையுடைய நாளையிலே பெரும்பாலான மனிதர்கள் நரகத்திலே நுழைய போகிறார்கள் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இவற்றையெல்லாம் அறிந்த ஒரு முஸ்லிம், தன்னுடைய நாவி மூலமாக, தன்னுடைய கையின் மூலமாக பிற முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டான் என்றுதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் ஒரு கூட்டத்தை காண்கிறார்கள். லஹும் அத்ஃபாரும் மின் நுஹாசின் யஹ்மிஷூன வுஜூஹஹும் வசுதூரஹும், அவர்களுக்கு செம்பிலான நகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, செம்பு நகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நகங்களின் மூலமாக அவர்களுடைய முகங்களை அவ்வாறு கிழித்துக் கொள்கிறார்கள். அதே போன்று அவர்களுடைய நெஞ்சுகளை எல்லாம் கிழித்துக் கொள்கிறார்கள். இவ்வாறு மோசமான முறையில் தாமக்கு தாமே தம்முடைய முகங்களையும் தம்முடைய நெஞ்சுகளையும் செம்பு நகங்களின் மூலமாக கிழித்து கொள்ளக்கூடிய இந்த பரிதாபமான இந்த கூட்டத்தை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கிறார்கள், இந்த கூட்டம் யார் என்று கேட்க அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஹாஉலா இல்லதீன யகுலூன லுஹூமன் நாஸ், இவர்கள் தான் மனிதர்களுடைய இறைச்சிகளை தின்று கொண்டிருந்தவர்கள். வயகஊன ஃபீ அராதிஹிம், அவர்களுடைய மானங்களிலே குறை பேசி திரிந்தவர்கள். இப்படி இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே இந்த நாவை பிற மனிதர்களுடைய மானத்தில் கை வைக்கக்கூடிய ஒரு பொருளாக ஆக்கிக் கொண்ட இந்த மனிதனுக்கு நாளைய மறுமையுடைய நாளையிலே இப்படி பரிதாபமான ஒரு நிலையை சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இதையெல்லாம் அறிந்த ஒரு முஸ்லிம், இதையெல்லாம் ஒரு அறிந்த முஸ்லிம் தன்னுடைய நாவின் மூலமாக பிற முஸ்லிம்களுடைய விடயத்திலே அவன் கை வைக்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அது மட்டுமல்ல, நாளைய மறுமையுடைய நாளையிலே ஒரு முஸ்லிம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்திலே எப்படியாப்பட்ட நன்மைகளை செய்து வந்தாலும் நாளைய மறுமையுடைய நாளையிலே அவனுடைய நன்மைகளை எல்லாம் பாழ்படுத்தி நரகத்திலே நுழைவிக்க காரணமாக அமைய போகிறது. அவனுடைய நாவும் அவனுடைய கையுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண்மணியை முறைப்பாடு செய்யப்படுகிறது. அவள் ஃபர்லான தொழுகைகள், ஃபர்லான வணக்கங்கள், கடமையான வணக்கங்களை எல்லாம் தவறாது செய்கிறார். அது மட்டுமல்லாமல் மேலதிகமாக நஃபிலான வணக்கங்களையும் தவறாது மேலதிகமாக செய்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு அநியாயம் செய்யக்கூடியவளாக இருக்கிறாள். இந்த பெண்மணியை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவள் நாளைய மறுமையுடைய நாளையிலே நரகத்தில் நுழைவாள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்திலே ஃபர்லான தொழுகைகளில் எந்த குறையையும் ஏற்படுத்தாமல் மேலதிகமாக நஃபிலான வணக்கங்களையும் செய்து நாளைய மறுமையுடைய நாளையிலே இந்த நன்மைகள் பாழ்படுத்தப்படுவதற்கு, இந்த நன்மைகள் உதவாக்கரையாக மாறுவதற்கு காரணமாக அமைந்தது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் தன்னுடைய நாவின் மூலமாகவும் கையின் மூலமாகவும் பிற மனிதருக்கு, அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு செய்ததுதான் காரணம். அன்பார்ந்த சகோதரர்களே, இவ்வாறு இந்த நாவும் கையும் இந்த மனிதனை நாளைய மறுமையுடைய நாளையிலே நரகத்தின்பால் இட்டுச் செல்ல பிரதானமான காரணமாக அமைகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் நாம் என்னதான் அமல்கள் செய்திருந்தாலும் எம்முடைய நாவையும் கையையும் பாதுகாப்பாக பேணிப்பாக வைத்துக் கொள்ளாவிட்டால் எம்முடைய அமல்கள் உதவாக்கரவையாக மாறுவதற்கு காரணமாக அமையும். எனவேதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமை பற்றி குறிப்பிடும் பொழுது அவனுடைய நாவி மூலமாகவும் அவனுடைய கையின் மூலமாகவும் பிற முஸ்லிம்களுக்கு தொந்தரவு இருக்காது, பிற முஸ்லிம்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு குறிப்பிடுவதாக இருந்தால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிறந்த முஸ்லிமை கேட்க இப்படியாப்பட்ட ஒரு பதிலை குறிப்பிடுகிறார் என்றிருந்தால் நாம் ஒன்றை புரிய வேண்டும். ஒருவன் முஸ்லிமாக முஸ்லிமாக இருந்து அவனுடைய நாவின் மூலமாகவும் அவனுடைய கையின் மூலமாகவும் பிற முஸ்லிம்களுக்கு தொந்தரவு இருக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு முஸ்லிம் என்று சொல்வதில் என்ன அர்த்தம் தான் இருக்கிறது என்பதை நாம் சிந்திப்பது பார்க்க வேண்டும். அவனுடைய முஸ்லிமாக நாம் பட்டம் சூட்டி அவனுடைய நாவின் மூலமாகவும் அவனுடைய கையின் மூலமாகவும் பிற முஸ்லிம்களுக்கு தொந்தரவும் துன்பமும் இருக்கிறதாக இருந்தால் அவன் நாளைய மறுமையுடைய நாளையிலே நரகத்துக்கு தான் செல்ல போகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் நாம் இந்த உலகத்திலே பல்வேறு கொள்கை பேதங்களை அல்லது பல்வேறுபட்ட பிரிவுகளை நாம் பேசுகிறோம். பல பிரிவு பேதங்களை அதே போன்று கொள்கை பேதங்களை பேசுகிறோம். இவை அனைத்துக்கும் முன்னால் நான் ஒரு உண்மையான ஒரு முஸ்லிமாக இருக்கிறேனா, நான் ஒரு உண்மையான முஸ்லிமாக இருக்கிறேனா என்பதை நாம் ஒவ்வொருவரும் எமது உள்ளத்திலே கையை வைத்து கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்தில் எம்முடைய கையையும் எம்முடைய நாவையும் பாதுகாத்து பிற முஸ்லிம்களுக்கு எம்முடைய நாவின் மூலமாகவும் கையின் மூலமாகவும் அவர்களுக்கு ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாம், அதன் மூலம் நலவு செய்யக்கூடியதாகவும் எமது கையையும் நாவையும் ஆக்கி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.